திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 196 கூடல் காண்டம் உலவாக்கோட்டை அருளிய படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் சோழனை மடுவில் வீட்டிய படலத்திற்கு அடுத்தபடியாக 38வது படலமாக உலவாக்கோட்டை அருளிய படலம் அமைந்திருக்கின்றது. தம் அடியவர் பக்தர் ஒருவருக்காக அள்ள அள்ள குறையாத அரிசி வருகின்ற உலவாக்கோட்டையை ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அருளிய திருவிளையாடலை விளக்குகின்ற படலம் இது. 18 திருப்பாடல்களில் இப்படலத்தை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நமக்கு விளக்கி அருளுகின்றார். மின்னல் போல ஒளிரும் சடாமுடியை உடைய சோமசுந்தர கடவுள் பாண்டிய மன்னனுக்காக ஒரு வேல் ஆயுதத்தை ஏந்தி கொண்டு சோழ மன்னனுக்கு எதிரே திரிந்து துரத்தி பின்பு சோழ மன்னனை அகழியில் வீழ்க்க வைத்து இறக்கச் செய்தருளிய திருவிளையாடல் என்பதனை நாம் பார்த்தோம். பெருமைமிக்க தமது அன்பராகிய அடியார்க்கு நல்லார் என்ற அடியவருக்கு உலவாக்கோட்டை அருளிய திருவிளையாடலை யாம் இனி சொல்லுவோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் இத்திருவிளையாடலை விளக்க தொடங்குகின்றார். திருநீறு நிறைந்த திருமேனியை உடைய புனிதராகிய ரிஷபக் கொடியை உடைய ஸ்ரீ சோமசுந்தர பெருமானுக்கு வேத சிரசான உபனிஷத் எப்படி அவர் எழுந்தருளியிருக்கின்ற இடமாக இருக்கின்றதோ அதே போன்று மதுரை என்னும் பதி இந்த நில உலகை தன் வசமாக்கும் கீர்த்தி நிறைந்த மதுரையம்பதியிலும் சோமசுந்தர கடவுள் எப்போதும் எழுந்தருளியிருக்கின்றார். அத்தகைய மதுரையம்பதியிலே வேளாளர் குலத்தில் தோன்றிய நல்ல ஒழுக்கமுடைய ஒரு சிவபக்தர், அவரின் திருநாமம் அடியார்க்கு நல்லார். இவர் தம் பெயருக்கு ஏற்றபடி அடியார்க்கு நல்லாராக விளங்குகின்றார். அடியார்க்கு நல்லான் என்பது சிவபெருமானின் திருநாமம் ஆகும். எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய தேவாரம் கருவூருள் ஆனிலை அண்ணலார் அடியார்க்கு நல்லரே என்று திருவாக்கு. எனவே அடியார்க்கு நல்லார் என்பது சிவபெருமானின் திருநாமம். அந்த திருநாமத்தை தனக்கு கொண்டு வாழ்ந்து வருபவர் அடியார்க்கு நல்லார் என்ற சிவபக்தர். அது அவருக்கு காரணப் பெயராகவும் ஆகியது. அடியார்க்கு நல்லான் என்றால் சிவன் அடியார்களுக்கு இனிய தொண்டு புரிந்து நல்லவராய் விளங்குபவர் என்று பொருள். சிவ தர்மத்தில் சிறிதும் குறைவில்லாதவராக இருந்து புகழ் அனைத்தும் தேடி வந்து அடையும்படி நிற்றலால் அடியார்க்கு நல்லார் என்பது மிக பொருத்தம் இந்த அடியவருக்கு. அவர் தர்மத்திற்கும் புகழுக்கும் நல்லானாக திகழ்ந்தார். சிவபுண்ணியத்திற்கும் அதால் வரும் கீர்த்திக்கும் நல்லவராய் திகழ்ந்தார். இந்த அடியார்க்கு நல்லார் என்ற சிவபக்தரது புண்ணியத்தை வளர்ப்பதற்காக ஒரு அருள் போன்ற சிறந்த கற்பினை உடைய மனைவி. அவர் குல ஒழுக்கம் தவறாத தர்மசீலை என்று அடியார்க்கு நல்லாரின் மனைவிக்கு பெயர். தம் குலத்தவர் யாரும் நன்கு மதிக்கும்படி நடக்கும் தன்மை உடையவள் தர்மசீலை என்ற அந்த பெண்ணின் நல்லாள். தன்னை கொண்ட கணவனுக்கு அடைய வேண்டிய மோட்சத்திற்கு பற்றுக்கோடு போன்றவள் தர்மசீலை. தர்மத்தை செய்வதற்கு அருளுடைமை இன்றியமையாத சிறப்பு. எனவே தர்மசீலா என்கின்ற இந்த பெண்ணானவள் தன் கணவன் செய்கின்ற சிவபுண்ணியத்தை வளர்ப்பவளாக திகழ்கின்றார். இல்லற தர்மம் என்ற கிரகதாசிரமத்திற்குரிய கடன்களை தமது கணவனின் சொல் வழி நின்று எந்தவித தடையுமின்றி செய்து முடிப்பவள். எனவே ஆன்ற கற்பின் மனையாள் என்று போற்றப்படுகின்றாள். அதோடு தம் குல ஒழுக்கத்திற்கு ஏற்ப நடந்து வருபவள், தத்தம் வர்ணாசிரம தர்மத்திற்குரிய ஒழுக்கத்திலிருந்து சிறிதும் தவறாதவள் தர்மசீலை, அந்த மரபிலிருந்து வழுவாதவள். எனவே தர்மசீலா என்பது இவளுக்கு காரணப் பெயராகவும் அமைந்தது. நற்குண நல் செயல்களால் பலரும் புகழ மேம்பட்டு திகழ்பவள். இத்தன்மைப்பட்ட நல்ல குண நல்ல செய்கைகளால் தனது கணவன் நல்ல கதியாகிய முக்திக்கு சேர்வதற்கு ஒரு சோபானமாய் இருப்பவள். நம்முடைய மரபுப்படி, நம்முடைய சனாதன தர்மத்தின்படி மனைவி என்பவள் கணவன் அடைகின்ற முக்தி பேற்றுக்கு துணையாக இருக்க வேண்டும். அந்த லட்சணப்படி இருப்பவள் தர்மசீலை என்கின்ற இந்த மாதரசி. அடியார்க்கு நல்லார் என்கின்ற இந்த பக்தர் பல ஏர்களால் உழுது அந்த விவசாய தொழில் பூண்டு அதிலே தம் கடின உழைப்பால் நல்ல செல்வம் ஈட்டுகின்றார். எனவே அரசனுக்கு கொடுக்க வேண்டிய வரியை தாமதமில்லாமல் அளவு குறையாமல் கொடுக்கின்றார். தமக்கு வரும் சம்பாத்தியத்தில் 6ல் ஒரு பகுதி அரசருக்கு வரியாக கொடுக்க வேண்டும், அது கடன் என்பது அந்நாளைய வழக்கம். எனவே தமது வருமானத்தில் 6ல் ஒரு பகுதியை அரசனுக்கு வரியாக கொடுத்துவிட்டு மற்றைய 5 பகுதிகளையும் பித்ருக்கடன் முதலான பஞ்ச யக்கியங்களுக்கு செலவழிக்க வேண்டும் என்பது கிரகதாசிரமத்தை பின்பற்றுபவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதி, கடமை. அடியார்க்கு நல்லாரும் அவ்வாறே 6ல் ஒரு பகுதியை அரசனுக்கு கொடுத்துவிட்டு மிச்சமிருக்கின்ற பகுதிகளையெல்லாம் ஸ்ரீகண்டத்தை உடைய சிவன் அடியார்களை உண்பிக்கும் தன்மை உடையவராக அதிலே பொருளை செலவழிப்பவராக இருக்கின்றார். எண்ணிறந்த சிவன் அடியார்களுக்கு அறுசுவை பொருந்திய 4 வகையாய் மாட்சிமைப்பட்ட உணவுகளை தகுந்த முறைப்படி அடியார்களுக்கு உண்பிக்கின்றார். மகிழ்ச்சி மாறாத அன்பில் சிறந்த அடியார்க்கு நல்லவர் இவ்வாறு அடியார்களுக்கு திரு அமுது சமர்ப்பித்து வருகின்ற காலத்திலே இந்த அடியார்க்கு நல்லார் கொண்டிருந்த சிவபக்தி, அடியார் பக்தி இவற்றை இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்ட வேண்டும் என்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திருவுள்ளம் கொண்டார். பெரும் செல்வந்தராக விளங்கிய அடியார்க்கு நல்லார் ஆனவர் அந்த பெரும் செல்வம் குறைந்தாலும் கூட, வறுமை அடைந்தாலும் கூட தனது பக்தி திறத்தில் சிறிதும் குறையொன்றும் இல்லாமல் அதிலே குறைவுபடாமல் உறுதியாக இருப்பார் என்கின்ற தன்மையை உலகத்தவர்களுக்கு விளக்குவதற்காக ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திருவுள்ளம் கொண்டார். அடியார்க்கு நல்லாரின் அந்த நீர் நிறைந்த வயலிலே விளைச்சலை குறையும்படி செய்தார். நரம்பு எழுந்து தேகம் வற்றினாலும் அடியவர்களிடம் கொண்ட அன்பு செய்து ஒழுகுகின்ற அந்த அடியார் வழிபாட்டிலிருந்து வழுவுதல் கூடாது என்பது ஆன்மாக்கள் உணர்ந்து உய்ய வேண்டும் என்பதற்காக அடியார்க்கு நல்லாரின் வயலிலே விளைச்சலை குறையச் செய்தார் எம்பெருமான் சோமசுந்தரேஸ்வரர். அப்படி விளைச்சல் குறைந்து விடவே அடியார்க்கு நல்லாரானவர் வட்டிக்கு கடன் வாங்கி அடியவர் பூஜையை நன்றாக நடத்தி வருகின்றார். கடன் மேல் கடன் வாங்கி இனிமேலும் கடன் கிடைக்காமல் போகவே தாம் கொண்ட அந்த அடியார்களுக்கு பூஜை செய்கின்ற அதனை செய்ய முடியாமல் போகின்றதே என்று வேறு ஒரு பற்றுக்கோடும் இல்லாமல் வருந்தி நிற்கின்றார். ஏனென்றால் தினந்தோறும் அடியார்களுக்கு திரு அமுது உண்பித்த பிறகே தாம் உண்ணுகின்ற நியமம் உடையவர். எனவே அவரது உடம்பு வருத்தமடைய ஆரம்பித்தது. தம்மை அடைந்தவர் துன்பங்களை நீக்கும் பெருமானார் ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் சொக்கநாத பெருமான் அவர் அடியார்களுக்கு வேண்டியபடி கொடுக்கவும் செய்வார். அவரே இவ்வாறு கடன் வேறு எங்கும் கிடைக்க முடியாதபடி மாற்றி தடுத்து விட்டார் என்றால் அவரது திருச்செய்கையை யாரால் தடுக்க முடியும்? யாராலும் முடியாது. அடியவர்களுக்கு நல்ல உணவு ஊட்டும் அடியார்க்கு நல்லார் தமது அடியார் பூஜைக்கு தடைபாடு வந்துவிட்டதே என்று வருந்தினார். இவ்வாறு வருந்தினார். சிவபெருமானுடைய அடியவர்க்கு அமுது செய்வித்தல் இல்லாமல் ஒருபோதும் உண்ணாத அடியார்க்கு நல்லார் தனது உயிர் துணையாகிய கற்பினை உடைய மனைவியோடும் பட்டினியாயிருந்து தனது மனம் புண்ணாய் அழுங்க சரீரமானது பசி என்ற தீயால் சுட மிக வருத்தப்பட்டார். தர்மத்தில் மலை போன்ற அடியார்க்கு நல்லார் யோசிக்கின்றார், இறக்கும் இந்த உடலால் இனி எனக்கு வரவேண்டிய பயன் என்று எதுவும் இல்லை. எனவே தமது மனைவியோடும் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருச்சந்நிதிக்குச் சென்று இனி இந்த உடலால் ஒரு பயனும் இல்லை என்ற செய்தியை எம்பெருமானிடம் விண்ணப்பித்துவிட்டு இனி உயிரை விடுவதே சாலச் சிறந்தது என்று முடிவெடுத்தார். சோமசுந்தர கடவுள் திருச்சந்நிதியை அடைந்து எம்பெருமானின் திருவடியை பணிந்து, தேவர்கள் உய்ய விஷபானம் செய்தருளிய பெருமானே, உமது உண்மை அடியவர் பூஜைக்கு தடை உண்டாகிவிட்டது. என்னுடைய நன்செய் நிலமும் புன்செய் நிலமும் விளைச்சலின்றி சுருங்கி கெட்டன. சூலாயுதம் ஏந்திய பெருமானே, எல்லோரிடமும் கடன் பெற்றாகிவிட்டது. இனிமேலும் கடன் கொடுப்பவர்கள் யாரும் இல்லை. எனவே பெருமானே, தாங்கள் எல்லாம் வல்லவர். எனவே கடன் கொடுப்பவர் யார் என்று தாங்கள் காட்டுங்கள். அவ்வாறு காட்டாவிட்டால் அறியாமை மிக்க இந்த உடல் பாரத்தை என்னால் பொறுக்க முடியாது என்று தம் மனைவியாகிய தர்மசீலையோடு வேண்டுகின்றார் சொக்கநாதரின் திருச்சந்நிதியிலே. உமது அடியவர்களுக்கு யான் செய்யும் திருப்பணி குன்றும்படி எழுந்த வறுமையை ஒழித்துக் காப்பது உன் கடமை என்பது தோன்ற இவ்வாறு எம்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார் அடியார்க்கு நல்லார். தான் கொண்ட அந்த விரதத்தை அடியார்களுக்கு உணவூட்டுவது என்கின்ற அந்த நியமத்தை கடன் வாங்கியாயினும் தடையின்றி அதை நடத்த வேண்டும். பெருமானே, நீயோ குபேரனை நண்பனாக உடையவர். குபேரனோ இடைவிடாது கடன் கொடுக்கும் பெரும் செல்வம் உடையவர். அதுபோன்று கடன் கொடுப்பவரை நீ காட்டு. அல்லது எடுத்த உடம்பாலாகிய பயனை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் இந்த உடம்பால் பயனில்லை, இந்த உடம்பின் சுமையை நான் இறக்கி வைத்து விடுவேன் என்று விண்ணப்பிக்கின்றார். அவ்வாறு தம் மனைவியாகிய தர்மசீலையோடு வேண்டுகின்ற அந்த நேரத்திலே வேதத்துக்கு பொருள் கோரியருளிய சோமசுந்தர கடவுள் திருவருளால் ஒரு அசரீரி வாக்கு ஒன்று ஒலித்தது. வேளாளர் குலத்தில் தோன்றிய தலைவனே, உன் வீட்டில் இப்பொழுது அரிசிக்கோட்டை ஒன்றை நாம் அருளியிருக்கின்றோம். அந்த அரிசிக்கோட்டை என்பது ஒப்பற்ற செந்நெல் ஆகிய முனை முறியாத களங்கமற்ற அரிசிக்கோட்டை. அதிலிருந்து நீ அரிசியை எவ்வளவு எடுத்தாலும் அது எப்போதும் குறையாமல் இருக்கும். எனவே நீ சிறிதும் அஞ்சாதே என்று அருளிச் செய்தார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அசரீரி வாக்காக அருளினார். நீ தினந்தோறும் அதனை அர்ச்சித்து அந்த அரிசிக்கோட்டையில் அதிலிருந்து வேண்டுமளவு அரிசியை எடுத்துக்கொண்டு தினமும் சிவநேசமிக்க அடியார்களுக்கு அமுது அருத்திவிட்டு இன்னும் எல்லோருக்கும் அன்னதானம் முதலிய பல தர்மங்களையும் செய்வாய். இறுதியிலே சிவகதி தந்தருளுகின்றோம் என்றும் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் ஆகாசத்திலே அசரீரி வாக்காக அருளினார். இந்த அசரீரியை கேள்வியுற்று இன்பமடைந்து மேல் எழும்பும் வியப்பு உடையவராகி அடியார்க்கு நல்லார் என்கின்ற அந்த மகாபக்தர் வேதவாக்கிய பொருளாகிய சுந்தரேச பெருமானை பணிந்து தமது வீட்டிற்கு செல்கின்றார். அங்கு தாம் முன்பு தேடிய தவத்தின் பயன் போல அடியார்களுக்கு எமது பெருமானார் அடைவிக்கும் பேரின்பம் எப்படி என்றும் குறையாமல் இருக்குமோ அதுபோன்று அழியாது இருக்க கொடுத்தருளிய அரிசிக்கோட்டையை பார்த்தருளினார் அடியார்க்கு நல்லார். கங்காதரராகிய சோமசுந்தர கடவுள் தந்தருளிய அந்த உலவா கோட்டையை, உலவா கோட்டை என்றால் எடுக்க எடுக்க அரிசி குறையாத கோட்டை என்று பொருள். அப்படி எம்பெருமான் தந்தருளிய உலவா கோட்டையை தினந்தோறும் புஷ்பம், பரிமள கந்தம், தூபம், தீபம் இவற்றால் அர்ச்சித்து பதம் நீங்காத அன்னத்திற்கும் அதற்கு வேண்டிய கரி முதலிய பலவித உபகரணங்களை பெறும் விலை பொருட்கும் அக்கோட்டையானது தேவையானவற்றையெல்லாம் கொடுக்க அதனை எடுத்துக்கொண்டு அடியார்க்கு நல்லாரானவர் சிவபெருமானது அடியவர்களுக்கும் மற்றும் உள்ளவர்களுக்கும் திரு அமுது உண்பித்தார். சிவபெருமானது அடியார்களுக்கு மாகேஸ்வர பூஜை செய்தார். வேதியர்கள், பித்ருக்கள், தேவர்கள், விருந்தினர்கள், சுற்றத்தார்கள் முதலிய எல்லோருக்கும் அளவின்றி கொடுத்து எப்போதும் வறுமையின்றி குபேரனைப் போல வாழ்ந்திருந்தார் அடியார்க்கு நல்லார். அடியார் திருவேடத்தில் ஆன்மாக்கள் வழிபட்டு உய்ய சிவபெருமானார் அந்த திருவடியார் திருவேடத்திலே எழுந்தருளுவார், பிரகாசித்து அருளுவார். எனவே அடியார் பூஜையாகிய மாகேஸ்வர பூஜையை தொடர்ந்து நடத்தினார். அந்த அடியவர்களிடம் கொண்ட அன்பு என்பது என்றும் ஒருபடித்தாய் நிற்க வேண்டும் என்று வற்புறுத்தும் பேரறிஞர்கள், வேத ஆகமங்களை உணர்ந்தவர்கள், வேதச் செல்வர்களை போற்றினார். மேலும் அடியார்க்கு நல்லார் இல்லறவாசி எனவே இல்லறத்தார்கள் செய்ய வேண்டிய 5 வேள்விகளாகிய பஞ்ச யக்ஞங்களையும் செய்து வந்தார் அந்த உலவாக்கோட்டை அதிலிருந்து வருகின்ற பொருட்கள் மூலம். எனவே அன்பு பொருந்திய அடியார்க்கு நல்லவர் அநேக காலம் அவ்வாறு இருந்து தமது ஆயுள் முடிந்து தமது மனைவியோடும் தமக்கு அயலார்கள், சுற்றத்தார்கள், கிளைஞர்கள் இவர்களோடும் இந்த உலகில் நின்றபடியே சிவபெருமானது சிவசாரூபியத்தை பெற்று சிவபுரத்தில் சேர்ந்து வாழ்ந்திருக்கின்றார். பர்வத ராஜபுத்திரியாகிய மகாதேவியை எப்போதும் பிரிந்தறியாத அந்த சிவபெருமானது சிவசாரூபியத்தை பெற்று சிவபுரத்தில் சென்று வாழ்கின்றார். சிவசாரூபியம் என்பது சிவபெருமானைப் போலவே ஜட்டாமுடி, கங்கை, பிறைச்சந்திரன், 3 திருக்கண்கள், ஸ்ரீகண்டம், 4 திருக்கரங்கள், மான், மழு என்று அவரைப் போலவே திருவுருவம் கொண்டு எம்பெருமான் திருப்பணியை அந்த சிவபுரமாகிய திரும்பி வாராத அந்த உலகத்திலே இந்த சிவசாரூபியத்தை பெற்று வாழ்ந்து வருகின்றார் அடியார்க்கு நல்லார் என்கின்ற இந்த சிவ மகாபக்தர் என்று இவ்வாறு உலவாக்கோட்டை அருளிய படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து மாமனாக வந்து வழக்குரைத்த படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.